ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Dhanusu Rasi Palan மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த நாள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனநிறைவு அடைவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். சக ஊழியர்களின் ஆதரவால் வேலைச்சூழல் சிறப்பாக இருக்கும். எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். லாபம் நிறைந்த நாள். ஒன்று. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்களுடன் நல்லுறவு மேலோங்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். தோன்றிய சிறு சிறு பிரச்சனைகள் அகலும். குடும்ப உறவுகளை மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும். இரண்டு. இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் இன்று நிறைவு பெறும். தொலைந்ததை திரும்பப் பெறும் வாய்ப்பு வரும். உங்களால் முடிக்க முடியாது என்று தோன்றிய காரியங்கள் இன்று சாதகமாக முடியும். உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். மூன்று. எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் அல்லது சக ஊழியர்கள் ஆதரிக்க வருவார்கள். பணவரவுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பால் உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். பயணங்களில் சில புதிய சந்திப்புகள் கிடைக்கும். நான்கு. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நேர்மறை சூழலில் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீர்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்புகள் மகிழ்ச்சி அளிக்கும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். புதிய நண்பர்கள் கிடைக்கும். ஐந்து. வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். புதிய முதலீடுகள் செய்ய நல்ல காலம். பயணங்கள் மூலம் வியாபார வளர்ச்சி காணலாம். போட்டிகளை சரியாக சமாளிக்க முடியும். உங்கள் தொழில் எதிர்பாராத வளர்ச்சி காணும். ஆறு. சக ஊழியர்களின் ஆதரவால் திருப்தி கிடைக்கும். வேலைப்பளுவை எளிதாக சமாளிக்கலாம். குழு பணிகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். உற்சாகமாக பணிகளில் ஈடுபடுவீர்கள். உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஏழு. எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்கலாம். உங்கள் மனநிலை உற்சாகமாக இருக்கும்.
முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். உங்கள் செயல்கள் இன்று சிறப்பாக அமையும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். பூராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில், வேலை மற்றும் முதலீடுகளில் முன்னேற்றம் காணலாம். உத்திராடம் உற்சாகமான நாள். செயல்களில் தைரியமாக செயல்பட்டு வெற்றி பெறலாம். இன்று செய்ய வேண்டியவை. நல்ல நேரத்தை பயன்படுத்தி முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். குடும்ப உறவுகளை உறுதி செய்வது நல்லது. புதிய வணிக வாய்ப்புகளை ஆராயுங்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். நீண்ட கால முதலீடுகளில் கவனமாக இருங்கள். மற்றவர்களை நம்பி முக்கியமான முடிவுகளை விட வேண்டாம். ஆரோக்கியத்தை புறக்கணிக்க வேண்டாம்.